தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறையைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி கதிரேசன், வயது முப்பத்தி நான்கு. இவர் தனது மாமனாரின் பூர்வீக இடத்தின் சர்வே எண் எட்நூத்தி முப்பது ஏ பார் டூ ஏ டூவில் கொண்ட மூணு சென்ட் நிலத்தை பணம் கொடுத்து கிரயமாக வாங்கியுள்ளார். அந்த நிலத்திற்கு கதிரேசன் பெயரில் பட்டா எண் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினொன்னும் பெற்றுள்ளார். அந்த நிலத்தில் கடைகள் கட்டுவதற்காக தரிசு நிலம் சான்று வாங்குவதற்காக தென்காசி தாசில்தார் அலுவலகத்தில் வைத்திருந்த மனு பெட்டியில் மனு போட்டுள்ளார். அந்த மனுவை பற்றி தாலுகா அலுவலகத்தில் கேட்டபோது தென்காசி வருவாய் ஆய்வாளரை பார்க்க சொன்னதாகவும், ஆர்ஐ அலுவலகத்தில் மத்தளம்பாறை விஏஓ பார்க்க சொன்னதாகவும், அவர் மத்தளம்பாறை விஏஓவை பார்த்தபோது அவர் நிலத்தை பார்வையிட்டு தரிசு நிலம் என்று எழுதி அறிக்கையை தென்காசி வருவாய் ஆய்வாளர் தர்மராஜுக்கு அனுப்பிவிட்டதாகவும் அவரை சென்று பார்க்கும்படியும் கூறியுள்ளார். மனுதாரரான கதிரேசன் அன்றைய தினமே ஆர்ஐயை பார்த்து கேட்டபோது அவர் நிலத்தை நேரில் பார்த்துவிட்டு அடங்கல் இரண்டு வருடத்திற்கு இருப்பதாகவும் மூன்று வருடத்திற்கு அடங்கல் வாங்கி கொடுக்க சொல்லிவிட்டு ரூபாய் இருபதாயிரம் லஞ்சமாக வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். தன்னால் அவ்வளவு பணம் தர முடியாது என்று கூறியுள்ளார். பின்னர் ரூபாய் பதினைந்தாயிரம், ரூபாய் பத்தாயிரம் என குறைத்து கடைசியில் ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்தால்தான் மனுவை பரிந்துரை செய்து தாலுகா அலுவலகத்திற்கு அனுப்புவேன் என்று முடிவாக சொல்லிவிட்டதால் தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் புகார் கொடுத்ததை தொடர்ந்து ரசாயன பவுடர் தடவப்பட்ட பணத்தை தென்காசி வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் வைத்து ரூபாய் ஐந்தாயிரம் பணத்தை லஞ்சமாக வருவாய் ஆய்வாளர் தர்மராஜ் பெற்றபோது அங்கு மறைந்திருந்து தென்காசி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் பால் சுதர், ஆய்வாளர் ஜெயஸ்ரீ, உதவி ஆய்வாளர் ரவி மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் தெய்வக்கண் ராஜா, தலைமை காவலர்கள் வேணுகோபால், பிரபு, கோவிந்தராஜன், கணேசன் மற்றும் பிரவீனா ஆகியோர் அடங்கிய குழுவினர் வருவாய் ஆய்வாளரை கையும் களவுமாக கைது செய்தனர்.